உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப எடப்பாடி பழனிசாமியை தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் சிஎம் வர போறாரு. உலகத்திலேயே navakiraga இல்லாத கோவில்னா இரண்டு கோவில், ஒன்னு திருவிடைக்கழி முருகன் கோவில், இன்னொன்று thiruchendur செந்திலாண்டவன்.
புறா வளர்ப்பாங்க, இந்த லவ் பேர்ட்ஸ் பச்சை கிளிகள் வளர்ப்பாங்க. இதனால அந்த வீட்டினுடைய வாஸ்து குறைபாடு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, புறா வளர்ப்பதும் பச்சை கிளி வளர்ப்பதும் நல்லதுதான். ஆனா வந்து அதை கூண்டுக்குள்ள அடைச்சி வளர்க்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன், நாய்க்கு நீங்க பிஸ்கெட் வாங்கி போட்டீங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கு உங்களுக்கு பணம் வரும்.
நிறைய பேர் பாத்தீங்கன்னா ட்ரெஸ் கோட கூட வாஸ்து கூட சேர்த்து இணைச்சு வச்சு பேசுறாங்க. ஆண்கள் இந்த மாதிரி உடைகள் அணிஞ்சா நல்லது, பெண்கள் இப்படி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு மேடம். நீங்க ஹோட்டல் தொழிலில் இருக்கக்கூடிய முதலாளிங்க எல்லாருமே பாருங்களேன், ஒயிட் ஷர்ட் வியர் பண்ணுவாங்க.
இப்ப அதே மாதிரி ஒரு வீட்டுல வந்து இந்த பெண் தான் கையோங்கி நிக்கிறா, இல்ல ஆண் தான் ரொம்ப டாமினேட் பண்றான் இந்த வீட்டுல அப்படின்னு நிறைய பேருக்கு, நிறைய பெண்களுக்கு ஃபீல் இருக்கும். என் வீட்டுக்காரர் தான் தொடர்ந்து, என் மாமனார் வீட்டுக்காரர் தான் ஃபுல்லா டாமினேஷன், எங்களால ஒண்ணுமே முடிவெடுக்க முடியலன்னு. சில பேர் வீட்டுல ஒரே பெண்கள் தான், அந்த வீட்டு ஆண்களுடைய மனக்கவலை இல்லைன்னா அவங்க தான் டாமினேட். இவங்க நல்லா சம்பாதிப்பாங்க, சம்பாதிச்சாலும் மேலோங்கி நிற்கக்கூடிய கைகள் அவங்களுக்கு தான் இருக்கும். இதற்கும் ஏதாவது வாஸ்து அமைப்புன்னு இருக்கா சார்?
நிச்சயமா மேடம், அந்த இடத்துல வடகிழக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்போ
யாருக்கு? பெண்கள் டாமினேஷன்.
ஆண்கள் டாமினேஷன்.
ஓகே,
வடகிழக்கும் தென்மேற்கும் அந்த வீட்டுல பக்காவா இருக்கும் வாஸ்து. அப்போ ஆண்கள் டாமினேஷன் உண்டு. ஒரு வீட்டுல தென்கிழக்கு பக்காவா இருக்கு, வடமேற்கு பக்காவா இருக்குன்னா பெண்கள் டாமினேஷன் உண்டு. இல்ல சார், என் எங்க வீட்டுக்காரர் ரொம்ப டாமினேட் பண்றாரு, நான் வந்து அவருக்கு ஈக்குவலா இருக்கணும். விட்டு கொடுப்பது தான் வாழ்க்கை, ஈகோ வாழ்க்கை கிடையாது. நான் அவருக்கு ஈக்குவலா இருக்கணும், நான் புரிய வைக்கணும் அப்படின்னா பெண்கள் அழகா மூக்குத்தி குத்தி கொள்வது சால சிறந்தது. ரைட் ஹேண்ட் சைட்ல வைர மூக்குத்தி குத்தி கொண்டால் ஒரு மிகப்பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் வரும்.
அதையும் குறிப்பிட்டு வைர மூக்குத்தி தான் போட்டுக்கணும்.
வைரம் என்பது சுக்கிரன், குரு என்பது மூக்கு. குருவும் சுக்கிரனும் சேர்ந்தால் வளர்ச்சி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் பவரு, மதுரை மீனாட்சி வைர மூக்குத்தி பவரு, சாரதாம்பாள் வைர மூக்குத்தி பவரு, காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் பவர். நீங்க வைர மூக்குத்தி குத்தி கொள்ளும் பொழுது ரைட் ஹேண்ட் சைட்ல மிகப்பெரிய மாற்றம் வரும். அட்மினிஸ்ட்ரேஷன் பவரை பெண்கள் கையில் எடுப்பாங்க. மிகப்பெரிய உச்சகட்ட பிரம்மாண்டமான வாழ்க்கையை அந்த பெண்கள் வாழறாங்க மேடம். குறிப்பா அந்த வைர மூக்குத்தி அப்படின்னும் பொழுது இரண்டு, நான் ஜாதிக்கு அப்பாற்பட்டு சொல்றேன், செட்டியார்களும் பிராமின்ஸ் லேடிஸும் வந்து அதை அழகா வியர் பண்றாங்க.
நிச்சயமா. ஸோ இது ஒரு ஈஸியான ஒரு தீர்வா தான் இருக்கு. ஏன்னா அங்க போய் இங்க போய் இதற்கான தீர்வு தேடுறதை விட அவங்களே இது ஒரு பண்ணிக்கிறது மூலமா அது ஆக்டிவேட் ஆகும். அதாவது அது செயல்பாட்டுக்கு வந்து அவங்களுக்கான விஷயம் ஈஸியா நடக்கும்னு இருக்கீங்க.
நிச்சயமா நீங்க எந்த குருஜியும் தேட வேண்டாமே. நான் சார் நான் போய் வாழறது எப்படி கத்துக்கிறேன் அப்படின்னு தேட வேண்டாமே.
ம் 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 கண்டிப்பா
நான் போயிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து தியானம் பண்றேன் அப்படின்னு கத்துக்க வேண்டாமே. எனக்கு தெரிஞ்ச தியானம்லாம் என்னுடைய குருநாதர் விளையாட்டா சொல்ற மாதிரி மத்தியானம் மட்டும்தான். எந்த தியானமும் வாழ்க்கையை கற்றுக் கொடுக்காது.
கண்டிப்பா. இப்போ ஒரு வீட்லன்னு பாத்தீங்கன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட்ல இப்போ வால் ஷேரிங் பண்ணுவாங்க. பக்கத்து வீட்டுக்கும் இவங்களுக்கும் ஒரே வால் இருக்கும், தனித்தனி என்ட்ரன்ஸா இருந்தாலும் ஒரே வால் இருக்கும். இந்த மாதிரி வால் ஷேரிங் பண்றதுனால வாஸ்து குறைபாடு ஏற்படுமா?
நிச்சயமா நான் அப்பார்ட்மெண்ட்டை பத்தி பேசினாலே அது அப்பார்ட்மெண்ட்டா இருந்தாலும் சரி, இப்போ வந்து குரூப் ஹவுஸ் மாதிரி கட்டிக்கிட்டே போறாங்க.
ஆமா ஆமா,
அந்த வீட்டிலலாம் வந்து கிழக்கு செவரும் வடக்கு செவருமே வந்து நமக்கு வால் ஷேரிங் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
ஏன்னா கிழக்கு மூடப்பட்டால் குடிகாரர்கள் இருப்பார்கள், வடக்கு மூடப்பட்டால் அந்த வீட்டில் செல்வம் வந்து ஃப்ளோயிங் இருக்காது. கிழக்கு மூடிய வீட்டில் நீங்க தாராளமா போய் கேட்கலாம், உங்க வீட்டுல உங்க வீட்டுக்காரர் தண்ணி அடிக்கிறாரா? இல்ல சார் அடிக்கவே இல்லைன்னு அந்த அம்மா, நான் ஒரு கிளைண்ட்டை கேட்டேன், அடிக்கவே இல்லை சார், எப்பனா அக்கேஷனா குடிப்பார் சார். குடிகாரர்கள் இருப்பார்கள்.
ஓகே.
கிழக்கு மூடக்கூடாது, வடக்கும் மூடக்கூடாது. இருபத்தி நாலு மணி நேரமும் கிழக்கும் வடக்கிலும் ஜன்னல்கள் திறந்தே இருக்க வேண்டும். இதுதான் விஷயம். அதே மாதிரி நீங்க காம்பவுண்டும் ஷேர் பண்ணக்கூடாது. நிறைய நபர்கள் நான் பார்த்திருக்கேன். ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டினவனையும் பார்த்திருக்கேன், எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டினவனையும் பார்த்திருக்கேன். நான் மூன்று பக்கமும் காம்பவுண்டு தனியா போட்டிருப்பாங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும் பக்கத்து வீட்டு காம்பவுண்ட்ல போய் இணைச்சிருவாங்க.
ஆமா.
என்ன ஆயிட போகுது? கூட ரெண்டு லட்சம் ரூபாய் ஆக போகுது, அந்த காம்பவுண்டை போட முடியாதா? அந்த இடத்துல நான் ஓப்பனாவே சொல்றேன், நம்ம ஒரு சின்ன புத்தி வந்துடும், ஏன்டா அதுக்கு போய் ரெண்டு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிக்கிட்டு அப்படின்னு. அவர்கள் மிகப்பெரிய விளைவுகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள்.
என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படலாம்?
இப்போ நீங்க விதாரண உதாரணத்துக்கு கிழக்கு பார்த்த வீடு சவுத்துல நம்ம வந்து காம்பவுண்டை ஷேர் பண்ணிட்டோம்.
ம்.
அவங்க வீட்டுக்கு அது வடகிழக்கு, நம்ம வீட்டுக்கு அது தென்கிழக்கு. நம்ம தென்கிழக்கு கரெக்டா இருக்கும், அவங்க வீட்டு வடகிழக்குல அங்க பாத்ரூம் போட்டிருப்போம், நம்ம காம்பவுண்டை ஷேர் பண்ணியிருப்போம். நம்ம தென்கிழக்குல அவங்க வீட்டுல பாத்ரூம் இருக்கு இல்லையா,
சோ அவங்க வீட்ல இருக்கிறது கூட நம்மள இம்பாக்ட் பண்ணுமா? கண்டிப்பா.
பாதிப்பா பாதிப்பை கொடுக்கும்.
பட் இந்த காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டுக்கும் நடுவுல கேப் இருக்குமே சார்.
கேப் இருந்தாலும் நீங்க ஏன் ஷேர் பண்றீங்க?
நீங்க சொந்தமா உங்களுக்கு காம்பவுண்ட் சுவர் போட்டுங்க, நாலா பக்கமும் காம்பவுண்ட் போடுவது சால சிறந்தது.
ம்
மற்றவர்களுடைய காம்பவுண்டை நம்ம ஷேர் பண்ணும்போது அவனுடைய பிளஸ்ஸையும் மைனஸையும் தானே ஷேர் பண்றோம்.
ம்
அவன் தவறுதலாக வடகிழக்குல பாத்ரூம் போட்டாருங்க, உங்களுக்கும் அது வந்து தென்கிழக்கு மூலையா இருக்கும், அவருக்கு வடகிழக்கு மூலை, உங்களுக்கு அது தென்கிழக்கு மூலை. ஆனா தென்கிழக்குல பாத்ரூம் இருக்கிற மாதிரி தானே கணக்காகுது. அப்ப கே
ஓகே, அதுவும் நம்ம வீட்டை சேர்ந்த மாதிரி ஆயிடுது, இந்த சில பேர் வீட்டுல இந்த நோய்களும் வாஸ்துவோட சேர்த்து சொல்றாங்க.
சேர்ந்த மாதிரி ஆயிடுது.
இப்ப இந்த திக்குவாய் பேசுறவங்க, வலிப்பு வரக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து ஒரு வீட்டுல இருக்கு அப்படின்னா அது வந்து வாஸ்து குறைபாடா இல்லாட்டி அவங்களுக்கான உடல்நிலை குறைபாடா எடுத்துக்கணும்?
நிச்சயமா மேடம், அது வந்து வாஸ்து குறைபாடுன்னு கூட சொல்லலாம். வடகிழக்கு கெட்டு போட்டா கெட்டு போயிட்டாலும் அல்லது வந்து தென்மேற்கு மூலை கெட்டு போனாலும் அந்த திக்குவாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதாவது வடகிழக்கு என்பது இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் வரும். அப்போ வந்து இந்த இடத்துல பிரச்சனை வருது அப்படின்னா வடகிழக்கு அங்க கெட்டிருக்கு. ஸோ ஏதோ ஒரு ஆர்கன் பாதிக்கப்படுது. நல்ல வேளை தைராய்டு வரல, திக்குவாய் வந்துடுச்சு. இப்போ அதை வந்து நம்ம ஒரு ஜாதக ரீதியா பார்த்தோம்னா புதன் கெட்டு போயிருக்கும். புதன் கெட்டு போயிருந்தா திக்குவாய் வந்துடும்.
ஓகே.
கூத்தனூர் சரஸ்வதி கோவில்ல போய் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் இல்லை ஃபைவ் ஹவர்ஸ் சும்மா உட்காந்துட்டு சரஸ்வதியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுட்டு என்னை நல்லா வேன்னு சொல்லிட்டு வரலாம். அது ஒரு பரிகாரம்.
ம்
இல்லை வடகிழக்கை சரி செய்து கொள்ளும் பொழுது நமக்கு அது சரி செய்யப்படும்,
ஸோ இது சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த திக்குவாயோ இல்ல வலிப்பு பிரச்சனைகளோ சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ஓகே.
நான் என்ன சொல்றேன்னா, பரிகாரத்துக்கு பின்னால் ஓடாமல் கடவுளை நம்புங்கள், அல்டிமேட்டை நம்புங்க. மேடம் எனக்கு எடப்பாடி பழனிசாமியை தெரியும் மேடம், உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப எல்லா இப்ப எடப்பாடி பழனிசாமியை தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் சிஎம் வர போறாரு. என்னுடைய இன்ட்யூஷனை சொல்றேன்.
ம்
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஏடிஎம்கே தான் ஆட்சிக்கு வரப்போகுது. இப்போ உங்களுக்கு ஒரு சாதாரண கவுன்சிலர் ஃப்ரெண்டு ஏடிஎம்கேவில், அவரை மதிப்பீங்களா இல்லை எடப்பாடி பழனிசாமியே தெரியுமே, அவருக்கு ஏன் நம்ம பயப்பட போறோம்? புரியுதுங்களா நான் சொல்றது? நம்ம போய் ஒரு சாதாரண கவுன்சிலருக்கு பயப்படுவோமா எடப்பாடி பழனிசாமியை தெரியும் போது? அதே மாதிரி நமக்கு ஒரு முருகரே நம்ம கூட இருக்கும் பொழுது நம்ம ஏன் இந்த சின்ன கிரகங்களோட நீங்க அடைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? ராகுவோடவும் கேதுவோடவும் சுக்கிரனோடவும் ஏன் அடைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்?
ம்
அல்டிமேட்டே கூட இருக்காங்க. நமக்கு எதுக்கு சாதாரண கவுன்சிலர்கிட்டையும் இந்த கிரகங்களோடையும் நீங்க ஏன் போராடுறீங்கன்ற அல்டிமேட்டை நோக்கி பயணப்படுங்கள். வடகிழக்கு பிரச்சனையா நான் போய் பரிகாரம் பண்றேன்னு போகாதீங்க. வடகிழக்கு உண்டான திக்குக்கு உண்டான தெய்வம் எது? திருவொற்றியூர் வடிவுடையம்மன். அந்த வடிவுடையம்மனை புடிச்சுக்கோங்க, அவ பேச வைப்பா. கூத்தனூர் சரஸ்வதியை புடிச்சுக்கோங்க, அவ பேச வைப்பா.
இவ்வளவுதான் விஷயம்.
கண்டிப்பாக. ஏன்னா இந்த வீட்டு அமைப்போட சேர்த்து நீங்க வந்து அந்த எந்த கோவிலுக்கு சென்றா அதற்கான ஒரு விடிவு கிடைக்கும்னு நிறைய பேருக்கு ஒரு கடைசியில நம்ம வாழ்க்கையில ஆஹ் வேலையெல்லாம் விட்டு நின்று ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள ஒரு சின்ன நிலமோ ஒரு வீடோ நம்ம பேர்ல வாங்கிட மாட்டோமா அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். இல்லாட்டி வாடகை வீட்டுக்கு போறவங்க நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு பிடிச்ச திசையில வாடகை வீடு நமக்கு பிடிச்ச இடத்துல அமைஞ்சிராதான். இப்படி அமையறதுக்கு ஒரு சின்ன ஒரு வாஸ்து பரிகாரம் அப்படின்னு சொன்னோம்னா நீங்க என்ன விஷயத்த சொல்றீங்க?
எல்லோருடைய கனவும் வந்து எலி வலையானாலும் தனி வலை வேண்டும், நமக்குன்னு ஒரு தனியா வீடு கட்டணும் நம்ம லைஃப்ல அப்படின்றது எல்லோருடைய கனவு.
நிச்சயமா.
அந்த கனவு பலிக்கணும் அப்படின்னா சில கோவில்கள் உண்டு.
ம். ம்.
தனி முருகர் திருப்போரூர் கந்தசாமி, திருவிடைக்கழின்னு ஒரு ஊர் இருக்கு நம்ம காரைக்கால் பக்கத்துல.
ம்.
தில்லையாடி வள்ளியம்மை இருந்தாங்க இல்லையா, தில்லையாடியிலிருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் திருவிடைக்கழி, குராமரம் அங்க ஃபேமஸ். அந்த முருகர் வந்து தனி முருகர்.
ம்.
உலகத்திலேயே navakiraga இல்லாத கோவில்னா இரண்டு கோவில். ஒன்று திருவிடைக்கழி முருகன் கோவில், இன்னொன்று thiruchendur செந்திலாண்டவன்.
இங்க ரெண்டுமே navakiraga கிடையாது.
navakiraga இல்லாத கோயில், நவகிரகத்துக்கு முன்னால் தோன்றிய கோவில், உச்சகட்ட பிரம்மாண்டங்களை உள்ளடக்கிய கோவில் அது.
ம், ம்.
தமிழகத்தினுடைய திருப்பதி thiruchendur செந்திலாண்டவன் அந்த கோவில். அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மன்.
ம்.
இந்த நான்கு கோவிலும் நீங்கள் தரிசனம் செய்கின்ற பொழுது, திருப்போரூர் கந்தசாமி கோவில்ல நீங்க செவ்வரளி பூ சாற்றி தரிசனம் செய்கின்ற பொழுது உங்களுக்கு நிச்சயமாக வீடு ஷோர் ஷர்ட்டா கிடைக்கும்.
ஓகே.
இப்போ நீங்க ஒரு நிலம் விற்கணும், விற்கவே மாட்டேங்குது, இந்த நிலத்தை வித்துட்டு தான் நான் வந்து அழகா போயிட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்க போறேன், என்னால தனி வீடு கட்ட முடியாது, நான் காசா கிராண்ட்ல வாங்குறேன், நீ எங்கன்னா வாங்கு, அது உன்னுடைய விஷயம், ஆனா எனக்கு இந்த இடம் விற்கணும், நான் வீடு வாங்கணும் அப்படின்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மன் நிச்சயமா நிச்சயமா அவ அந்த விஷயத்தை நடத்தி கொடுப்பா.
நிச்சயமா ஏதோ
உலகத்திலேயே அழகாக இருக்கக்கூடிய அம்பாள்னா அவ மட்டும்தான். நின்ற கோலத்துல அவ்வளவு அழகா இருப்பா. மத்த அம்பாள்லாம் அழகு இல்லையான்னு கேட்டா இல்ல, அந்த அம்பாள் அழகா இருப்பா. இவ்வளவுதான் விஷயம்.
சரி, இப்ப வீட்டுல வந்து செல்ல பிராணிகள் வளர்ப்பாங்க. முக்கியமா பறவைகள் நிறைய பேர் ஆசையா வளர்ப்பாங்க. புறா வளர்ப்பாங்க, இந்த லவ் பேர்ட்ஸ் பச்சை கிளிகள் வளர்ப்பாங்க. இதனால அந்த வீட்டினுடைய வாஸ்து குறைபாடு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, புறா வளர்ப்பதும் பச்சை கிளி வளர்ப்பதும் நல்லதுதான். ஆனா வந்து அதை கூண்டுக்குள்ள அடைச்சி வளர்க்கக்கூடாது. நீங்க கேட்கலாம், கூண்டுக்குள்ள இல்லைன்னா பறந்துருமே சார்.
ஆமா.
நீங்க எந்த பறவையை நீங்க கூண்டுக்குள்ள வச்சு அடைச்சி வளர்க்குறீங்களோ அது வந்து தீ விபத்து சம்பந்தப்பட்டது, திருடு சம்பந்தப்பட்டது. இல்லைன்னா ஒரு நாளாவது உங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சு கூட்டிட்டு வரும்.
பட் லவ் பேர்ட்ஸ்லாம் நம்ம வாங்கும்போது அதுக்குன்னு ஒரு கூண்டு வாங்கி அதுக்குள்ள உட்கார வச்சு சாப்பாடு போட்டு தானே.
மிகப்பெரிய தவறு மேடம். லவ் பேர்ட்ஸ் வளர்ப்பது மிகப்பெரிய தவறு. அந்த வீட்டில் போலீஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ள வந்துடும். அது நம்ம அடைச்சி வைக்கிறோம் இல்லையா, நம்மளும் ஒரு நாள் அடைபட்டு வெளியே வருவோம். இதுதான் விஷயம். இதுதான் எதை நீ எதை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அது உங்களுக்கு நடக்கும் மேடம்.
ஓகே.
கூண்டுக்குள்ள வைக்கிறீங்களா இல்லையா, அது நம்மள ஒரு நாள் கூண்டுக்குள்ள வச்சு கூட்டு வரும்.
ஆமா.
அது வந்து சாதா ஜெயிலா திகாரான்னு நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும்.
இப்ப சில பேர் வீட்டுல இந்த நாய், ரொம்ப ரேரா பூனை இதெல்லாம் வளர்ப்பாங்க. இதெல்லாம் வளர்க்கறதுனால வீட்டுக்கு நல்லதா இல்லாட்டி ஏதாவது வாஸ்து பிரச்சனைகள்?
வளர்த்து கொள்ளலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனால செல்லப்பிராணிகள்னாலாம் வாஸ்து பிரச்சனை வரவே வராது,
அதெல்லாம் ஒன்றும் வாஸ்துலாம் பெரிய மிகப்பெரிய அதெல்லாம் ஒன்றும் ரோல் பிளே பண்ணாது. நம்ம எல்லாத்துக்குமே வாஸ்து பார்த்தா வாழவே முடியாது இல்ல.
வாழ முடியாது
அதெல்லாம் செல்ல பிராணிகள்லாம் நீங்கள் வளர்த்து கொள்ளலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நாய்க்கு நீங்க பிஸ்கெட் வாங்கி போட்டீங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கு உங்களுக்கு பணம் வரும். எங்க குருநாதர் சொன்னது, நான் இவர் சொல்றாரேன்னு சொல்லிட்டு நான் நம்பலை. நான் என்ன பண்ணேன், ஒரு அஞ்சு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பிஸ்கெட் பாக்கெட்டை வாங்கிக்கின்னு சும்மானா போய் போடுறது, வருதா வருதா வருதான்னு. அன்னைக்கு பார்த்து பணம் உள்ள வரும், எதிர்பார்க்காம உள்ள வரும்.
எதிர்பார்க்காம.
ஏதாவது நம்ம ஒரு செயல் செஞ்சிருப்போம், கொடுக்காம இருந்திருப்போம், அந்த பணம் அன்னைக்கு உள்ள வரும். இல்ல அன்னைக்கு திடீர்னு வேலை கிடைக்கும், வாயேன் ஒரு மணி நேரம் வந்து பேசிட்டு போயேன், பேமெண்ட் கொடுப்பாங்க.
ம்.
இதெல்லாம் நடந்திருக்கு.
ஓகே. ஸோ இந்த இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுனாலையும் நடக்கும். இப்போ வந்து வாஸ்துங்கிறது இப்போ ஒரு வீட்டினுடைய கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மட்டும் தானே, இது அப்பார்ட்மெண்ட் இல்லை, தனி வீடுகளுக்கும் நான் கேட்குறேன். கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மட்டும் பார்த்து வாஸ்து பார்த்து கட்டிட்டு மேலே கட்டுற மாடிகளுக்கு வாஸ்து பார்க்காம அப்படியே நம்ம பண்ணிக்கலாமா? இதனால ஏதாவது ஒரு மாற்றம்
இல்ல நல்ல கேள்வி மேடம். அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்ல என்ன வாஸ்து அமைப்போ அதே தான் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல ஒரு இருபது வருஷம் கழிச்சு கட்டினாலும் சரி, பதினஞ்சு வருஷம் கழிச்சு கட்டினாலும் அதான் அமைப்பு, சேம் அமை
இல்லை? சில பேர் மாத்தி வைக்கலான்ற மாதிரி யோசிப்பாங்களே, கீழே ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டோம், மேலே இன்னும் கொஞ்சம் வசதியா எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கலாம், அந்த மாதிரி யோசி.
மாத்தி வச்சீங்கன்னா அதுக்கு உண்டான பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள், அவ்வளவுதான்.
ஓகே, கீழே என்ன பாக்குறோமோ அதே தான் கட்டணும்.
அதே அமைப்பு தானே மேல வரப்போகுது. அந்த அமைப்பு, அதாவது தென்கிழக்கு மூலையில கிச்சன்னா தென்கிழக்கு மூலையில கிச்சன், அவ்வளவுதான்.
ஓகே. ம் ம்
நான் தென்கிழக்கு மூலையில பாத்ரூம் போட்டுக்கிறியா, போட்டுங்க. அப்போலோ அப்போலோ இது மாதிரி சுத்த வேண்டியதுதான். நான் பயமுறுத்தல, அந்த திக்குக்கு உண்டான விஷயங்களை நம்ம செய்து கொள்ளும் பொழுது சால சிறந்தது. இப்போ ஒரு வீட்டுக்குள்ள கிரவுண்ட் ஃப்ளோரை பத்தி நீங்க பேசிட்டீங்க. அந்த கிரவுண்ட் ஃப்ளோருடைய தரைதளம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே சமமா இருக்கணும்.
ஓகே, மேல கீழே தூக்கி இருக்க கூடாது.
ஆமா, கிச்சனுக்கு கிச்சனுக்கு ஒரு ஹைட்டும், ஹாலுக்கு ஒரு ஹைட்டும், பெட்ரூமுக்கு ஒரு ஹைட்டும் வைக்கக்கூடாது. நான் அந்த பாத்ரூம் மட்டும் சும்மா ஒரு இன்ச்சு கம்மியா இருக்கும், அவ்வளவுதான். மற்றது எல்லாமே சமமாக இருக்க வேண்டும் தரைதளம்.
நிச்சயமா. இப்போ நிறைய பேர் பாத்தீங்கன்னா ட்ரெஸ் கோடை கூட வாஸ்து கூட சேர்த்து இணைச்சு வச்சு பேசுறாங்க. ஆண்கள் இந்த மாதிரி உடைகள் அணிஞ்சா நல்லது, பெண்கள் இப்படி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு மேடம். நீங்க ஹோட்டல் தொழிலில் இருக்கக்கூடிய முதலாளிங்க எல்லாருமே பாருங்களேன், ஒயிட் ஷர்ட் வியர் பண்ணுவாங்க.
ம்.
நம்ம ஏவிஎம் சரவணன் சார் இப்படி கை கட்டிட்டே இருப்பாரு, அவர் ஒயிட் அண்ட் ஒயிட்ல தான் இருப்பாரு. ஒயிட் என்பது பணத்தை ஈர்க்கக்கூடியது, லைட் ப்ளூ என்பது பணத்தை ஈர்க்கக்கூடியது.
White shirt blue shirt wear பண்றது சால சிறந்தது. நீங்க பிளைன் ஷர்ட்ஸ் வியர் பண்ணலாம். நானும் கட்டம் போட்ட ஷர்ட்டை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆஹ் அதனால என்ன ஆயிட போகுது? ஷர்ட்டுங்கிறது எல்லாமே ஒண்ணுதானே.
நல்ல கேள்விதான். அது கட்டம் போட்ட ஷர்ட் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து கட்டத்துக்குள்ளேயே வச்சிருக்கோம். நம்ம எப்பதான் அடுத்த கட்டம் மூவ் ஆகுறது? இன்னைக்கு நீங்க நம்ம ஒரு சாதாரண ஹோட்டல்ல சாப்பிட்றோம். வெஸ்ட் மாம்பலத்துல பாக்கியான்னு ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்றேன். எனக்கு ஒரு ஆசை சரவணா பவன்ல சாப்பிடணும்னு. சரவணா பவன்லேயும் சாப்பிட்டேன். நான் இன்னைக்கு ஒரு மாசத்துக்கு ரெண்டு தடவை வந்து லீலா பேலஸ்ல சாப்பிட்றேன். அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் போய்கிட்டே இருக்கணும். நம்மை நாம் மாற்றி கொள்ளும் பொழுது நமக்கு உண்டான பணம் உள்ளே வரும்.
ஓகே, இந்த ட்ரெஸ் கோட்ல கூட அப்ப லேடிஸ் எந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஃப்ரீ ஏர் விடக்கூடாது மேடம்.
ம்,
மூக்குத்தி அணிவது சால சிறந்தது. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து பட்டு புடவையை கம்மி பண்றீங்களோ அவ்வளவும் நல்லது. பட்டு புழுல இருந்து தான் பட்டு புடவை வருது இல்லையா?
பட்டுப்புடவை கிடக்கும். ஆமா, அத ஒரு சுபமா மங்களகரமா இல்லைன்னா கல்யாணங்கள்ல இருந்து கல்யாணம், காது குத்து, குழந்தை பிறப்புன்னு வீட்டுல நடக்கிற ஒரு சின்ன சின்ன சுப காரியத்துக்கும் நம்ம பட்டுப்புடவை கட்டுறதுதான் சுபம்னு சொல்றாங்க.
அது ஒரு உயிரை கொன்று தானே வருது. நல்லது. அது ஒரு நாள் யூஸ் பண்ணிக்கிறீங்க, மற்ற நாள் எல்லாமே பட்டு புடவை உள்ளதான் இருக்கு. அது ஒன்று ரெண்டு வச்சுக்கோங்க.
ம்
காட்டன் புடவை எவ்வளவு நீங்க இவ்வளவு யூஸ் பண்றீங்களோ அவ்வளவும் சால சிறந்தது, சிறப்பு.
ம் ம்
நீங்க நீங்க நான் சொன்னதை அப்படியே நம்ப வேண்டாம் யாருமே. அதை ஒரு ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. பணம் உள்ளே வந்தால் நம்புங்க. எங்களுக்கு வந்துட்டு இருக்கு.
ஓகே, பட்டுப்புடவையை அவாய்ட் பண்ணிடணும்.
அவாய்ட் பண்ணுவது சால சிறந்தது. நான் வந்து இப்போ ஃபுல்லாவே வந்து எல்லா ஷர்ட்டுமே ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்டு இல்லாமல் ஃபுல்லாகவே இதுதான் போடுறேன். நான் பிளைன் ஷர்ட்ஸ் தான் வியர் பண்ணுறேன்.
ஓகே, ஸ்ட்ரைப்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு பிளெயின் ஷர்ட் அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா முன்னேற்றங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி, தொடர்ந்து பல விஷயங்கள் நம்ம சுவாரஸ்யமா வாஸ்துவை பத்தி உங்ககிட்ட பேசிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த பதிவுகளையும் இன்னும் இதே மாதிரி ஒரு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ் சரி பண்ணா கூட வாழ்க்கையில இன்னும் நிறைய அடுத்த லெவலுக்கு போக முடியும்னு அழகா உங்களோட பதிவுகள்ல சொல்லிட்டு வரீங்க. தொடர்ந்து பேசுவோம் சார்.
நன்றி மேடம். நிறைவாக ஒரு விஷயம், எல்லோருமே வந்து கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருக்காங்க. அந்த கடன் வந்து நிவர்த்தி ஆகணும், நம்ம கடன்ல இருந்து வெளியில வரணும், நான் கடனே வாங்கக்கூடாது, கடனை வந்து நான் அடைச்சிடணும் அப்படின்ற ஒரு விஷயம் தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். கடன் அப்படின்ற ஒரு விஷயத்தை கடவுள் கொடுக்குறாருன்னா நிச்சயமா நீ அடைப்பன்னு சொல்லிட்டு தான் கடவுள் கொடுக்குறாரு. அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டுல ஒரே ஒரு கோவில் பழனி ஆண்டவன் தண்டாயுதபாணி மட்டும்தான். பழனிக்கு சென்று அடிவாரத்துல மொட்டை அடிச்சுட்டு யானை பாதை வழியா சாமி பார்த்துட்டு அன்னதானம் சாப்பிட்டு வாங்க. நிச்சயமா கடன் அடைக்கக்கூடிய வழியை பழனி தண்டாயுதபாணி கொடுப்பாரு. அதற்கப்புறம் மிகப்பெரிய விஷயம், சார் நான் எந்த அலங்காரம் பார்க்கறது சார் அப்படின்னா, இரவு எட்டரை மணிக்கு பூ அலங்காரம், புஷ்ப அலங்காரம் பழனி ஆண்டவனுக்கு உண்டு. அந்த புஷ்ப அலங்காரத்தை பாருங்கள், உச்சகட்ட பிரம்மாண்டமான ரகசியங்கள் உங்களுக்கு புலப்படும். வணக்கம்.
இப்ப நிறைய பேர் வந்து கடன் பிரச்சனையில இருக்காங்க.
இஎம்ஐல லோன் போட்டிருப்பாங்க, லோன் அடைக்க முடியாது, கடன் ஆயிட்டே இருக்கும், வட்டிக்கு வட்டி, இதை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாம மன உளைச்சல் ஆயிடுவாங்க. இதற்கு ஒரு இந்த மாதிரி ஒரு வழி பண்ணுங்க, நிச்சயமா அதற்கான கதவுகள் திறக்கும், உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்னா என்ன மாதிரி விஷயம் செய்யலாம்?
நல்ல கேள்வி மேடம். என்ன விஷயம்னா, பழனி ஒரு மிகப்பெரிய அல்டிமேட். பழனி போனால் கடன் அடையும். இன்னொன்று வந்து கொஞ்சம் விலை சிரிப்பாக இருக்கும். நல்ல ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் உணவு சாப்பிடுங்க.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் பில் கட்ட வேண்டாமா சார்? கடன் இருக்குன்னு தானே நம்ம போறோம்.
இல்லை நீங்கள் செலவு பண்ணுங்க மேடம். செலவு பண்ணால் பணம் உள்ளே வரும் மேடம்.
உம்
அந்த மென்டாலிட்டி தான் வந்து எல்லாருமே ஏழ்மையான மென்டாலிட்டி. அப்போ வந்து அந்த பிரபஞ்சம் நமக்கு பணம் கொடுக்காது மேடம். நான் சொல்றது விளையாட்டா இருக்கும். என் குருநாதர் சொல்லியிருக்காரு, நான் போய் செஞ்சிருக்கேன், செஞ்சிட்டு இருக்கேன். உதாரணத்துக்கு சொல்றேன், எல்லாருமே லீலா பேலஸ் போங்க, ஷூரா நடக்கும் மேடம். மத்தியானம் மத்தியம் ஆமா, அந்த அளவு உள்ள வரும்.
அதாவது பணம் எவ்வளவு செலவு பண்றோமோ அந்த அளவுக்கு உள்ள வருங்கிறீங்க.
டின்னர் சாப்பிடுங்க லீலா பேலஸ்ல, ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி கிடைக்கும். பணத்தை நீங்கள் எவ்வளவு செலவு செய்கிறீர்களோ அந்த பணம் உள்ள வரும். இதை செஞ்சு பாருங்க, நீங்க கடனை அடைக்கக்கூடிய வழியை பழனி ஆண்டவன் நிச்சயமாக தருவார்.
அருமையான பதிவு. அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கிறோம் சார். நன்றி.
நன்றி, நன்றி மேடம்.